பார்த்தோம். அதுக்கு பிறகு எங்களுக்கு தெரிஞ்ச அரசியல்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். கோவை செழியன் ஐயாவை பார்த்துருக்கோம், இப்ப இருக்கிற ஈஸ்வரனை பார்த்துட்டு இருக்கோம், பெஸ்ட்ராம்ஸ் ஐயா. எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. மாநாடு போடுவாங்க, வருவாங்க, கூட்டம் வருவோம், போவோம். அந்த காலத்தில் அரசியல்வாதிகள்லாம் நம்மளை பிசி பண்ணணும் பிசி பண்ணணும், அப்பதான் நம்மளுடைய சமுதாயத்துல வேலைக்கு போவாங்க, நமக்கெல்லாம் உதவி கிடைக்கும். அந்த மாதிரி அன்னைக்கு ஒரு சூழ்நிலைகள்லாம் வந்தது. இப்ப இவங்க பண்றது கொங்கு குலசபைன்னு ஒரு புதுமையா நம்ம குரூப்ல இருக்கிற கோயில்ல சார்ந்தவங்க, குளங்களை சார்ந்தவங்க எல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் அதுல சொன்னது நம்மளுடைய வளர்ச்சி பணி. திருமணம் ஆகாத குழந்தைங்க நிறைய இருக்கு. இப்ப எங்களுக்கெல்லாம் என்ன ஆசைன்னா, அருமகாரரே எங்க ஊர்ல இல்லை சார். எங்க ஊர்ல எப்படின்னா இவங்க வர்றாங்க. இப்ப எங்க பையன் கல்யாணமே அருமகாரம் வச்சு பண்ணோம். நூறு கிலோமீட்டர் தூரத்துல இருந்து நான் அருமகாரரை கூப்பிட்டு வந்தோம். என்ன காரணம்? இந்த பழமைகள்லாம் படிக்காம இருக்கனாலதான் வருதுங்க. மெயினா நம்மளுடைய பாரம்பரியம், சடங்குகள் இதை தெரிஞ்சுக்கிறதுக்கே இல்லை. இப்ப இந்த குளங்கள் கூடுனதுல எனக்கு ஒரு வாய்ப்பா நினைக்கிறேன். ஐயா எங்க ஊர்ல இல்ல, உங்க ஊர்ல இருந்தா எனக்கு கொஞ்சம் பண்ணி கொடுங்க, இந்த மாதிரி ஒரு திருமணம் இருக்கு, சின்ன சமாச்சாரம் தான். இது மூலியமா நம்மளுடைய பாரம்பரியங்களை காப்பாத்துறதுக்கு ஒரு வாய்ப்புங்க. எல்லா மாநாட்டுக்கும் போறோம், கும்பிடு போடுறோம், ஜே போடுறோம், வீட்டுக்கு போயிடுறோம். இது மாதிரி ஒரு சின்ன சின்ன சமாச்சாரத்துக்கு இந்த கொங்கு குல சபை உதவியா இருக்குன்ற மாதிரி நான் நினைக்கிறேன். இரண்டாவது, எல்லா விதமான வியாதியும் நம்ம சமுதாயத்தில் இருக்கு. நம்ம சமுதாயத்திலே நிறைய நாட்டு வைத்தியம், ஆயுர்வேதம் பண்றவங்க எல்லாம் பல ஊர்ல இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். இந்த சபை மூலியமா அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அதில் உதவி பண்ணிக்கலாங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. மூணாவது, தொழில்துறையை பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கெல்லாம் ரொம்ப பேக்வர்ட் டிஸ்ட்ரிக்ட் சார். எங்க ஊர்ல அம்மன் கிரானைட்ஸ்னு ஒரே ஒரு இண்டஸ்ட்ரி தான் இருக்கு. வந்திருக்காரு ராமசாமி அண்ணன், முன்னாள் எம்பி முத்துக்கொன்று சன்னு, மேடையில் இருக்கிறவரோட மச்சனன் தான். அவர் மட்டும்தான் ஒரு இண்டஸ்ட்ரி போராடி நல்ல முறையில் நடத்திட்டு இருக்காரு. வேற இண்டஸ்ட்ரியே கிடையாது எங்க ஊர்ல. இப்போ வந்து நம்ம திருச்செங்கோடு பக்கம்லாம் நிறைய பவர் லூம் நடத்துறாங்க. salem பக்கத்துல ஓமலூர் பக்கம் ஒரு ஊர் சொன்னாங்க, கூட்டிட்டு கூட போனாங்க. சென்ட் பர்சன்ட் நம்ம கவுண்டருக்கு தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் பவர் லூமு, இந்த பட்டுச்சேலெல்லாம் தயார் பண்றாங்க. இதெல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒரு தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஊர்ல ஏதோ சின்ன சின்ன தொழில்கள் வாய்மொழியா தான் சார் தெரிஞ்சுதுன்னு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தவங்க செய்யறாங்க, அவங்க எப்படி செய்யறாங்க, அது மூலியமா எப்படி வருது, இது மூலியமா ஒரு கொங்கு சபையில ஒரு உதவி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய கருத்து இருக்கு சார். இது மாதிரி முன்ன எல்லாத்தையும் இணைச்சோம்னா ஒரு ஒரு பரிமாற்றம். மற்ற நீங்க சொன்னீங்க கோயிலை பத்தி ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த ஊர்ல இப்படி நடக்குது, இப்படி ஐயா பண்ணிருக்காங்க, இது எங்களுக்கு இது வரைக்கும் தெரியாது. இத்தனை அரசியல் மாநாட்டுக்கு நான் போயிருக்கேன், ஒரு மாநாடு தவறாம போயிருக்கேன். நீங்க சொன்ன கருத்து இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. ஏதோ மொத்தமா கவுண்டருங்க இருக்காங்க. இப்ப என்ன ஹிரியூர்னு ஒரு ஊருக்கு போயிருந்தேன், கரூர்காரங்கெல்லாம் இருக்காங்க, இங்க பெரிய லெவல்ல கோயில் கட்டி, இவ்வளவுதான் எங்களுக்கு தகவல் தெரியும். எத்தனை குடும்பம் இருக்காங்க, யார் யார் இருக்காங்க, கொள்ளுன குடும்பம் எப்படி இருக்கு. ஏதோ புரோக்கர் பைய எடுத்துட்டு வருவாங்க. எங்க வீட்டுல ஒரு புள்ளையோ பையன் இருந்தா அவனுக்கு கமிஷன் காசு கொடுத்து விட்டு பேசி ஏதோ மனசு ஒத்து வந்தா கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவோம்.
இப்ப எங்க ஊர்ல மொரப்பூர்னு ஒரு சின்ன கிராமம் சார். அங்க Kongu மெட்ரிக் ஸ்கூல் நடத்துறோம். அதுல ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் பையன் வெளிநாட்டுல வேலையில் இருந்தாரு. அவர் பையனுக்கு திருமணமா கம்ப்யூட்டர்ல பார்த்தாங்க, பழனியில பொண்ணு. அவங்க இப்ப சுவிட்சர்லாந்துல எங்க இருக்காங்க. அந்த திருமணம் எப்படி நடந்ததுன்னா, அவங்களுக்கு எங்களை கவுண்டரான்னு சந்தேகம், எங்களுக்கு அவங்களை கவுண்டரான்னு சந்தேகம். இது நடைமுறையில் இருந்தது. அவங்க பழனியிலிருந்து ஈரோடு வந்து ரயில் ஏறி மொரப்பூர்ல வந்து இறங்கி, ஏன்னா நம்ம ஈரோடுல இருந்து salem வந்து மொரப்பூர் வர்றதுக்கு வழி கன்ஃபியூஷன், அது ஈஸியான வழி ட்ரெயின் வந்து எங்களை பார்த்துட்டு நாங்க இருக்கிறது பழனி போய் அவங்கள பார்த்து திருமணம் நடந்துச்சு. இந்த குலசபைன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியா பரிமாற்றம் பண்ண முடியுன்ற என்னுடைய ஒரு நம்பிக்கைங்க. இந்த மேடை ஏன் வேண்டாம்னு சொன்னேன்னா, நான் சிறு வயசுல இருந்து எங்க அப்பா முன்னாள் எம்பி எம்எல்ஏ தீர்த்தரி ஒன்றுன்னு அவரோட எங்க ஐயாவோட பழகா கூட்டத்துக்கு போய் மேடையில வெறும் கூட்டம் J J J J J எல்லாம் ஊருக்கு போ, லைட்டு கொடுத்துரு, பில்லை கொடுத்துரு, அதுக்கு பில்லை கொடுத்துரு, இதை தான் நான் பார்த்திருக்கேன். ஒரு அடிப்படையான ஒரு உதவி கிடைக்கிறத நான் கண் கூட பார்க்கலைங்க. இது ஒரு வாய்ப்புன்னு நான் சுயநலமா நான் நினைக்கிறேங்க.